குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் அஞ்சு தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் நாலு விசிட் போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
ஆ அஞ்சு மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
இந்த குரல்ல எங்கேயாவது நம்மளோட சின்ன குழந்தைங்களை கொன்னுட்டோமேன்னு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கா பாருங்களேன். Kundrathur biriyani Abirami ஏழு வருஷம் கழிச்சு நேத்து குழந்தைகளை கொன்ன குற்றத்துக்காக லைஃப் டைம் இம்ப்ரிசன்மெண்ட் தந்திருக்காங்க. அதாவது சாகுற வரைக்கும் ஜெயில இருக்கணும். இந்த தீர்ப்பை கேட்ட உடனே Abirami கண்ணீர் விட்டு அழுதது மட்டும் இல்லாம, என்னோட தாய் தகப்பனுக்கு வயசாயிடுச்சு, நான் அவங்கள பாத்துக்கணும், அது இல்லாம நான் ஏழு வருஷம் புழல் ஜெயில தான் இருந்தேன், அதையும் கருத்துல வச்சு என் தண்டனை காலத்தை குறைக்கலாம்லன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல கெஞ்சி கூத்தாடி வாதாடி இருக்காங்க. ஆனா நீதிபதி செம்மல், குழந்தைய கொன்ன உன்கிட்ட நாங்க கருணை காட்டணுமா, எங்க கிட்ட நீ கருணை எதிர்பார்க்கறியா அப்படின்னு பதில் கேள்வி கேட்டிருக்காரு. இந்த தண்டனை Abirami க்கு மட்டும் கிடையாது, தன்னுடைய குழந்தைய கொல்றதுக்கு உதவி செஞ்ச தன்னுடைய கள்ளக்காதலன் Meenakshi Sundaram த்துக்கும் இதே தண்டனை தான். தீர்ப்புக்காக நீதிமன்றம் வந்த Abirami தான் முகம் வெளியில தெரியாத அளவுக்கு துப்பட்டாவை போத்தி மூடி மறைச்சி கூட்டிட்டு வந்தாங்க. இந்த காரணத்துக்காக போலீஸ் அதிகாரிகளை நீதிபதி நீதிமன்றத்துல கண்டிச்சாரு. இப்படி துப்பட்டாவை போத்தி கூட்டிட்டு வரும்பொழுது அந்த துப்பட்டாவை வச்சு தானே கழுத்தை எதனா நெருக்கிக்கிட்டா என்ன ஆகுறது, குற்றவாளி அப்படி பண்ணும் பட்சத்துல உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணியிருக்காரு நீதிபதி. தீர்ப்பை கேட்டு வெளியே வந்த Abirami யும் Meenakshi Sundaram உம் பயங்கர அழுக. அந்த அழுக கூட தான் குழந்தைய கொன்னுட்டோமேன்ற ஒரு குற்ற உணர்ச்சியில அழுத மாதிரி தெரியல. தனக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனை கிடைச்சிருச்சே, வாழ்நாள் முழுக்க நான் ஜெயில இருக்க வேண்டியதா போயிருச்சே அப்படின்னு நினைச்சு அழுற மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் இல்ல, Abirami ய பார்க்கும் பொழுது ஜெயில ஏழு வருஷம் இருந்த மாதிரி தெரியல, நேரா பியூட்டி பார்லர்ல இருந்து கிளம்பி வந்த மாதிரி தான் இருந்தது. தலையில கிளிப்பும் கையில நெயில் பாலிஷுமா பல பலன்னு வந்து இறங்குனாங்க Abirami. ஒரு துப்பட்டா கொடுத்ததுக்கு கண்டிப்பு பண்ண நீதிமன்றம் இவங்க தலையில இருக்க அந்த ஷார்ப்பான கிளிப்பை எப்படி மிஸ் பண்ணாங்க? அது மட்டும் இல்லாம கையில இருக்க நெயில் பாலிஷ் அது எவ்வளவு பாய்சனஸ், அதை குடிச்சு கூட சூசைட் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல. நெயில்ஸ் வளர்த்து நெயில் ஃபைலிங் பண்ணி அதை நெயில் பாலிஷ் போடுற அளவுக்கு இல்ல இவங்களுக்கு வசதியான வாழ்க்கை இருக்கா அப்படின்னு தான் கேட்க தோணுது. Meenakshi Sundaram உம் Abirami யும் கதறி அழுதப்போ அதை பார்க்க கொஞ்சம் கூட பாவமா இல்ல, இன்னும் சொல்ல போனா அவங்க மேல வெறுப்பு தான் ஜாஸ்தியாச்சு. சரி, அப்படி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த Abirami அப்படி என்ன பண்ணிட்டு ஜெயிலுக்கு வந்தா அப்படிங்கிறத பாப்போமா? வாங்க, சித்தரிக்கப்பட்ட காட்சிகளோட Abirami யோடைய பழைய வாழ்க்கையை பார்த்துட்டு வந்துடலாம். Kundrathur Abirami Musically TikTok லாம் பிரபலமாயிட்டு இருந்த சமயம் அது. ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் காமிச்சிட்டு பசங்களை ஸ்கூல் காமிச்சிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த டைம்ல ரீல்ஸ் எடுத்து போஸ்ட் பண்ணிட்டு இருந்த பொண்ணு தான் இந்த Abirami. இந்த Abirami க்கு காதல் திருமணம். தன்னோட ஹஸ்பண்ட் விஜயோட ரெண்டு குழந்தைகளோட Kundrathur ல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. Abirami ஒரு நாள் குடும்பத்தோட அவங்க வீட்டு பக்கத்துல இருக்க பிரியாணி கடைக்கு சாப்பிட போறாங்க. அங்க பிரியாணி நல்லா இருக்கவும் அந்த பிரியாணியை வீட்டுக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிடுறத வாடிக்கையாக்கியிருக்காங்க.
அப்படி பிரியாணி வீட்டுக்கு கொண்டு வந்து டெலிவரி செஞ்ச ஆளுதான் இந்த Meenakshi Sundaram. இப்படியே இவங்களுக்குள்ள நெருக்கம் அதிகமாயிருக்கு. Abirami ரீல்ஸ் போடுற ஆளுங்கிறதுனால Abirami கூட TikTokல Meenakshi Sundaramும் சேர்ந்து ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிருக்காரு. ஒரே ரொமான்டிக் ரீல்ஸா போடவும் இவங்களுக்குள்ள நெருக்கம் அதிகமாயி நெருக்கம் கள்ளக்காதலா மாறி இருக்கு. அந்த கள்ளக்காதல் ஒரு சமயத்துல நம்மளுக்கு யாருமே வேணாம், நம்ம எங்கேயாவது தனியா ஓடி போயிடலான்னு முடிவெடுக்க வச்சிருக்கு. மாதிரி Abiramiயும் Meenakshi Sundaramும் ஓடியும் போயிருக்காங்க. ஒரு வாரம் தனியா இருந்திருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு Abiramiயோட கணவனும் சரி Abiramiயோட அம்மா அப்பாவும் சரி Abiramiய கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காங்க. இங்க பாருமா, உனக்கு ரெண்டு அழகான குழந்தைகள் இருக்கு, அவங்க வாழ்க்கையை நீ கெடுத்துறாத, அவங்களுக்காகவாது நீயும் உன் கணவனும் சேர்ந்துதான் வாழணும் அப்படின்னு புத்திமதி சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வாழ ஆரம்பிச்ச Abiramiயால தன்னோட கள்ளக்காதலனை மறக்க முடியல. அந்த Meenakshi Sundaram கிட்ட பேசிட்டே இருந்திருக்காங்க. Meenakshi Sundaram, நம்மளோட தூய்மையான காதலுக்கு தடையா இருக்கிறது உன் புருஷனும் உன் குழந்தைங்களும் தான், முதல்ல அவங்கள கொன்னா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்திருக்கான். சரி, அவன் ஐடியா கொடுக்குறானே வச்சுக்கலாம். ஆனா இந்த Abiramiக்கு மூளை எங்க போச்சு? தான் பெத்த குழந்தை தானே, அந்த குழந்தைங்களுக்கு விஷம் கொடுத்து கொன்னுட்டு தான் கள்ளக்காதலனோட ஓடி போகணும்னு தோன்ற அளவுக்கு எந்த தாயும் இப்படி பண்ண மாட்டா. இப்படி ஒரு மோசமான பிளானை போட்டு August thirty first two thousand eighteen அன்னைக்கு அதை செயல்முறையும் படுத்துறாங்க. Abiramiக்கு தன் குழந்தைகளையும் புருஷனையும் கொல்றதுக்காக தூக்க மாத்திரைகளை Meenakshi Sundaram மெடிக்கல் ஷாப்ல இருந்து வாங்கி தரான். மாத்திரைகளை Abiramiயும் ஈவு இறக்கம் இல்லாம தன்னுடைய குழந்தைகளுக்கு பால்ல கலக்கி தரா. பால் கொடுக்கறது தன்னுடைய அம்மா தானே அப்படின்னு நம்பி அந்த பிள்ளைகளும் வாங்கி குடிக்கிறாங்க. முப்பத்தி ஓராம் தேதி ராத்திரி இந்த தூக்க மாத்திரை பாலை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறா. ஐந்து வயது குழந்தையான கன்னிகா அந்த தூக்க மாத்திரை கலந்த பாலை குடிச்சிட்டு அன்றிரவே இறந்து போயிடுறாங்க. தன்னோட வீட்டுல என்ன நிலவரங்கிறத விடாம Abirami போன் மூலமா Meenakshi Sundaram கிட்ட அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் தூக்க மாத்திரை போட்ட பாலை கொடுத்துட்டேன், பார்க்க தூங்குற மாதிரியே இருக்காங்க, ஷீட் இழுத்து போத்திட்டு வந்திருக்கேன் அப்படின்னு இறக்கமே இல்லாம போன்ல அவன் கள்ளக்காதலன் கிட்ட சொல்லிட்டு இருக்கா இந்த Abirami. அதுக்கு Meenakshi Sundaramும் செத்துட்டாங்களா அப்படின்னு கேக்குறான். Abirami எனக்கு தெரியல, பார்க்க தூங்குற மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு அசால்ட்டா சொல்றா. Abiramiயுடைய கணவன் வேலைக்கு போனதுனால அவருக்கு இந்த தூக்க மாத்திரையை கலக்கி கொடுக்க முடியல. Abiramiயோட பிளான் படி தன்னுடைய கணவனுக்கும் தான் இந்த தூக்க மாத்திரையை கொடுத்து கொல்லணும்னு நினைச்சிருந்தா. நல்ல வேளை அன்னைக்கு மனுஷனுக்கு நைட் ஷிஃப்ட் இருக்கவும் உயிர் பொழைச்சாரு. அடுத்த நாள் காலையில Abiramiயோட பையன் மட்டும் தூக்க மாத்திரையோட வீரியம் கம்மியா இருந்ததுனால எழுந்து வெளியில வரான். இதை பார்த்து ஷாக் ஆன Abirami தன்னுடைய சொந்த மகனையே பில்லோ வச்சு அழுத்தி அவன் மூச்சு நிக்கிற வரைக்கும் பார்த்து கொன்னு போட்டுட்டு போயிடுறான். இந்த பிள்ளைங்க தான் கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க தன்னோட அம்மாவே தன்னோட உயிரை இந்த மாதிரி கோரமா எடுப்பான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் முடிச்ச கையோட வீட்டை பூட்டிட்டு Abirami தன்னோட ஸ்கூட்டி எடுத்துட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி சந்தோஷமா இயர்போன்ல பாட்டு கேட்டுட்டே வண்டியை டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கா. நைட் ஷிஃப்ட் முடிச்சு டயர்டா வந்த Abiramiயோடைய கணவர் பூட்டப்பட்டிருக்க வீட்டை பார்த்து ஷாக் ஆகுறாரு. இந்த டைம்ல வீடு பூட்டி இருக்கிறத பார்த்து கணவனுக்கு சந்தேகம் வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே அந்த பொண்டாட்டி ஓடி போன பொண்டாட்டி தானே, திரும்பவும் ஓடி போயிட்டான்னு நினைச்சிட்டு பூட்டை உடைச்சிட்டு உள்ள போய் பார்த்த கணவருக்கு பயங்கர அதிர்ச்சி. தன்னுடைய குழந்தைகள் பேச்சு மூச்சு இல்லாம வாயில நுர தள்ளி கிடக்குறாங்க.
அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போறாங்க. ஆனா குழந்தைகள் ஹாஸ்பிட்டல் வரதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வருது. இதை தொடர்ந்து Abirami யுடைய ஹஸ்பண்ட் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. Meenakshi Sundaramக்கும் Abiramiக்கும் இருந்த கள்ளக்காதலை பத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்றாரு. இது மூலமா Meenakshi Sundaramோட நம்பரை ட்ரேஸ் பண்றாங்க போலீசார். Meenakshi Sundaramோட நம்பர் மூலமாவே Abiramiக்கு ஃபோன் பண்ணி அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு Abirami சொன்ன இடத்துக்கு Meenakshi Sundaramோட போய் Abiramiயும் கைது பண்றாங்க போலீசார். டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இந்த ஒரு விஷயம் தான் ஹெட்லைன்ஸா ஓடிட்டு இருந்தது. உண்மையா சொல்ல போனா இந்த சம்பவம் நடந்தப்போ நிறைய பேரால இந்த நியூஸை கேட்டு தூங்கவே முடியல. எத்தனையோ பேரு எங்க கிட்ட குழந்தை இல்லையே, எங்க கிட்ட கொடுத்திருந்தா கூட நாங்க வளர்த்திருப்போமேன்னு சொன்னாங்க. ஏன் அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனரே கூட அந்த சின்ன பொண்ணு எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், அந்த பொண்ணு எங்க கிட்ட கொடுத்திருந்தா கூட நாங்க வளர்த்திருப்போமே, இப்படி பண்ணிட்டு போயிட்டாலேன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டுமா, இந்த Abiramiயுடைய கள்ளக்காதல் தன்னோட குடும்பத்தை மட்டும் இல்லாம தன்னுடைய தம்பியோட குடும்பத்தை கூட அழிச்சிட்டு போயிடுச்சு. Abiramiயுடைய தம்பியான பிரசன்னம் மணிகண்டன் காதலிச்ச பொண்ணையே நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோன்ற சந்தோஷத்துல இருந்தாரு. ஆனா பெண் வீட்டாருக்கு Abiramiயுடைய news தெரிஞ்ச உடனே எங்க பொண்ணை நாங்க இந்த குடும்பத்துக்கு கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு பிரசன்னாவை வேணான்னு சொல்லிட்டாங்க. இதனால விரக்தியின் உச்சத்துக்கே போன பிரசன்னா அன்னைக்கு ராத்திரியே சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாரு. Abiramiயுடைய கள்ளக்காதல் தன்னோட வாழ்க்கையை மட்டும் இல்லாம தன்னோட தம்பியோட வாழ்க்கையையும் ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுச்சு. என்னைய வயசான அம்மா அப்பாக்காக விட்டுருங்கன்னு கோர்ட்ல கெஞ்சினாங்களே Abirami, அந்த வயசான அம்மா அப்பா இந்த Abiramiய பார்க்க கூட வரலன்றது தான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாம Abiramiயுடைய கணவனான Vijay எங்க இருக்கிறாருன்னு எந்த ஒரு க்ளூவுமே இல்லை. இந்த விஷயம் Abiramiயுடைய கணவனுக்கு எந்த நாளுமே ஆறாத காயமா தான் இருக்கும். மனைவி பண்ண தப்புக்கு மனைவி மேல வெறுப்பு தான் வரும். ஆனா தன்னுடைய குழந்தைகள் கிட்ட எவ்வளவு நல்ல நினைவுகள் அவருக்கு இருக்கும். அந்த குழந்தைகளோட நினைவோட அவர் எங்கேயோ ஒரு இடத்துல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நம்பலாம். அழகான குடும்பத்தை தான் கையாலேயே அழிச்சிட்டு நீதிபதி கிட்ட நான் வாழணும் அப்படின்னு கெஞ்சி நிக்கிற இந்த Abiramiயை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Abirami அண்ட் Meenakshi Sundaramக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஆயுள் தண்டனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.